திமுக வந்து சமூக நீதியை நிலைநாட்டுற கட்சியா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? திமுக பொறுத்த வரைக்கும் சமூக நீதி, இடஒதுக்கீடு, சாதிய பாகுபாடு இல்லாம நடக்கிற கட்சின்னு நினைக்கிறீங்களா?
அது நிச்சயமா கிடையாது. நிச்சயமா ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியா என்னைக்கு மந்திரி சபைகள் போட்டீங்களோ அன்னைக்கே சமூக நீதி செத்துருச்சு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எல்லாருமே சாதி ரீதியா தான் நீங்க வந்து ஒரு எலெக்ஷன்ல நிக்கிறீங்க, சாதி ரீதியா தான் நீங்க சீட்டு கொடுக்குறீங்க, சாதி ரீதியா தான் மந்திரி சபை போடுறீங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நம்ம சமூக நீதினு சொல்ல முடியும்?
இல்ல, ஏன் அந்த கேள்வி வருதுன்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து தொடர்ந்து கூட்டணியிலே இருக்காரு. தொடர்ந்து திராவிடம் இருந்தாதான், திமுக இருந்தாதான் சமூக நீதியை நிலைநாட்ட முடியும்னு சொல்றாரு.
அவருக்கு வேற வழி இல்லை, அவர் அங்கதான் இருந்தாகணும். அவர் இன்னைக்கு எல்லாம் நான் அங்க போறேன் இங்க போறேன்னு சும்மா அரசியலுக்கு வேண்டி அவர் பேசலாம். அவர் வந்து பொறுத்த மட்டும் திமுகவுடைய இருந்து அவரோட இருந்து அவர் பதவி சுகம் வாழ்ந்து வாழ்ந்து மக்களுக்காக வேண்டி சேவை செய்வதற்கு யாரும் தயார் இல்லை.
இல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பான கட்சின்னு அவர் தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல அவர் வேற வழி இல்லைங்க, அவர் கூட்டணியில் இருக்காரு, அவரை பத்தி ஜால்ரா போட்டு தாங்க ஆகணும். இப்ப அவரு நான் கூட்டணியில நான் எந்த கட்சியில இருக்கணும் அவனுக்கு விசுவாசமா இருக்க நியாயம் தானே. இப்ப அவர் வந்து அவருக்கு விசுவாசமா இருக்காரு தப்பு இருக்கு.
இல்ல, வேங்கை விவகாரத்துல கூட அவர் வந்து
வேங்கைவயல் விவகாரத்துல வந்து திசை திருப்புதுன்னு சொல்லி என்னைக்கு சம்பவம் நடந்ததோ அன்னைக்கே நான் டிக்ளேர் பண்ணேன். வேங்கைவயல் சம்பவம் நடந்த உடனே யார் மேலேயாவது பழியை போட்டு குளிர் காய்வாங்க திமுகன்னு அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. அந்த கிராமத்துக்கார மேலேயே கேஸை போட்டு முடிப்பாங்கன்னு நான் அப்ப சொன்னேன். எப்போ நடந்த இன்சிடென்ட்லேயே சொல்லுவோம். அப்போ மற்ற தலைவர்கள்லாம் அமைதியாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு ஐயா அம்மான்னு கத்துறது காரணம் யாராவது தான் சோத்துல தான் பிஎல் வைப்பானா? முட்டாள்தனமா யோசிக்கிறீங்களே. இதுக்கு ஒரு எஸ்பிசிஐடி போட்டாங்களாம், உடனே விசாரிச்சாங்களாம், இத்தனை வருஷம் கழிச்சு போட்டாங்களாம், கடைசியில கிராமத்துக்காரனே 2-3 பேர் இருந்தாங்களாம், சிரிச்சாங்களாம், போட்டார் தான். என்ன அது கதையா சொல்றீங்க? சினிமா டைரக்ஷனா போடுறீங்க? எந்த ஒரு மனிதனும் தன் மலத்தை தன் குடும்பத்திலேயோ தன் குலத்திலேயோ போட மாட்டான். இதுதான் எல்லாருடைய கான்செப்ட். இந்த சகோதரர் திருமாவளவன் அதை தான் கேட்கிறாரு, அது எப்படி இருக்கும்னு கேட்கிறாரு. ஆனா இவங்க மூடி மறைக்கிறாங்க திமுகங்கிறது அவருக்கு தெரியும், தெரியாமலாம் கிடையாது. வேற வழி இல்லை. அடுத்த எலெக்ஷன் வர புது சீட்டுக்கிட்டு வாங்கணும், நம்ம தேவையில்லாம சர்ச்சை உருவாக்கணும். அவங்க நம்ம வெளியில போக சொல்லிட்டா நம்ம என்ன செய்யறது? வெளியில போனா அதிமுக, இப்போ அதிமுக போய் சேர வேண்டியிருக்கும். அதிமுக எத்தனை சீட்டு கொடுவாங்கன்னு தெரியல. அப்படிங்கும்போது நம்ம அதுல ஜெயிப்புமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி அவர் மனசுல ஓடலாம். ஒரே ஒரு வார்த்தை திருமாவளவன் சகோதரர் கேட்கிறேன், நீங்க வந்து திமுகவுல மெர்ஜி ஆயிர மாதிரி தான் இருக்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் அவருக்கு ஜால்ரா போடுறது, வேங்கைவயல் பிரச்சனை தலையிடுறது இல்லை, அவர் செய்த தவறுகளை சுட்டி காட்டுறது, எல்லாத்துக்கும் ஆமா போட்டு ஜால்ரா போடுறீங்களே தவிர இந்த மக்களுடைய பிரச்சனை நீங்க நிலை 10 லட்சம் பேரை கூட்டினீங்க, அதனால என்ன பிரயோஜனம்? துதி பாடினீங்க, திமுகவை துதி பாடினீங்க, திராவிட கட்சிக்கு துதி பாடினீங்க. மக்களுக்கு நான் இதை செய்ய போறேன், இந்த மக்களுக்கு இந்த சமுதாயத்துக்கு நான் இதை செய்ய போறேன்னு நீங்க எதுவுமே மேடையில நீங்க பேசல. அதே வேதனைக்குரிய விஷயம். நான் நிறைய நண்பர்கிட்ட சொன்னேன், எப்பா கூட்டம் கூட்டுறது பெரிய விஷயம், இவ்வளவு மக்களை கூட்டிட்டு மக்களுக்கு நீ என்ன செய்ய போறேன்னு சொல்லவே இல்லையே, எல்லாமே நீங்க துதி தானே பண்ணீங்க. திமுக முதலமைச்சர் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கு. அப்போ நீங்க சீட்டுக்காக வேண்டிதான் துதி பாடுறீங்களே தவிர மக்களை கூட்டம் அதுதானே. அப்படி இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் சேவை செய்ய மனப்பாங்களா வாங்கப்பா அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
இப்ப அவர் வந்து இப்போ 26 எலெக்ஷன் வரப்போகுது, அதனால அவர் வந்து அவங்கள வந்து குற்றம் சொல்வதற்கு குறை சொல்வதற்கு முடியாது.
இப்ப நீங்க தீவிரமா திராவிடத்தை வந்து பயங்கரமா எதிர்க்கிறீங்க. திராவிடம் வந்து தமிழர்களுக்கு ஒன்றும் பண்ணல, திராவிடம் வந்து தீது பண்ணிடுச்சுன்னு சொல்லி சொல்றீங்க. அது வந்து இந்துத்துவ அடிப்படையில பாக்கலாமா? நீங்க பிஜேபியில கூட்டணியில இருக்கிறனால அப்படி பேசுறீங்களா, இல்ல வந்து திராவிடம் எப்படி தமிழர்களுக்கு தீது உண்டு?
நான் என்ன சொல்ல வரேன்னா, திராவிடம் இந்துத்துவா இந்துத்துவானே சொல்லாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்துத்துவா என்பது அப்படின்னா இந்து மக்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்தா திராவிட கட்சியை அழிஞ்சு போகும். இந்து மக்களும் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, ஆனா நீங்க தான் விசுவாசமா இல்லாம இருக்கிறீங்க. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல நீங்க நடந்த இன்சிடென்ட்டை சொல்லணும் உங்களுக்கு. இப்ப மீடியா வழியே சொல்றேன். திருப்பரங்குன்றத்துல வந்து சம்பந்தமே இல்லாம நவாஸ்கனியும் மணப்பாறை எம்எல்ஏ சேர்ந்து போய் கறி சாப்பிட்றதும் இது பண்ணி இது வரைக்கும் இந்த அரசு நடவடிக்கை எடுத்திருக்கா? ஏன் இந்த கூட்டணியா இருக்கிற திருமாவளவனோ இல்ல கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்டுக்காரங்களோ கூட்டணிக்கு ஏன் அதை பத்தி பேசவே இல்லை? அப்போ ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணி ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி ஒத்த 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 ஓட்டுகளை வாங்குறதுக்கு தானே நீங்க இந்த ப்ராப்ளத்தை ஏன் கைது பண்ணல? இதே வந்து ஜான்பாண்டியன் போய் அங்க போய் தற்கால போயோ ஒரு இந்துக்கள் போய் தற்கால போய் ஒரு பன்னியை வெட்டி சாப்பிட்டா இவங்க ஒத்துக்குருவாங்களா? தப்பா இல்லையா? யார் செய்தாலும் தப்பு, அது வேற. அப்ப அவர் நவாஸ்கனி மேலேயே அந்த சட்டமன்ற உறுப்பினர் மேலேயே ஏன் நடவடிக்கை திமுக அரசு எடுக்கிறதுக்கு தயங்குது? ஓட்டு கிடைக்காது. ஓட்டு அரசியல் தானே தவிர சட்ட ரீதியான அரசியல் இல்லை. இதை ஏன் இந்த திருமாவளவனும் மற்றவங்களை ஏன் கண்டிக்கலைங்கிறது என்னுடைய கேள்வி. நான் கண்டிச்சிருக்கேன். ஒரு இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இணக்கமா இருக்கின்றவர்களை பிரித்தாளுகிறது தவறா இல்லையா? சரி, முஸ்லிம் சகோதரர்கள் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அதுல இருக்க அமைப்புகளாவது இது தவறுன்னு சொல்லியிருக்கானா? ஏன் சொல்லல? ஏன்னா அவங்க திமுகவோட டைஅப்ல இருக்காங்க, அவங்களும் சொல்லல. சரி, சகோதரர் கொங்கு வேளாளர்கள் இருக்காங்க, அவங்களாவது திமுக எதிர்த்து இந்த மாதிரி தப்பு, இது மத ரீதியான ஒரு பிரச்சனை உருவாக்குறதுக்கு ஒரு முலாதாரம் ஆயிரும் சொல்லி யாரா பேசிருக்காங்களா? பேசல. அப்ப ஒட்டுமொத்த கூட்டணி பூரா ஒண்ணு போல உட்காந்து ஜாலரா அடிப்பீங்க, இது சரின்னு சொல்றீங்களா? அப்ப இந்த சாது மிரண்டால் காடு கொள்ளாது. உண்மையை சாதுக்கள் எல்லாம் நீ அரெஸ்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு, கோர்ட்டுக்கு கொடுத்த உடனே எல்லாம் ஒட்டுமொத்தமா அந்த நேரத்திலே சைமன் டென்னிஸ் ஒரு பெரிய கூட்டம் மாஸ்க் அடிச்சு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள்லாம் சேர்ந்தா நீங்க திராவிட கட்சிகள் எப்படி வர முடியும்? அப்ப ஓட்டு மட்டும் வேணும், எங்களே அழிப்பீங்க, அது என்ன அர்த்தம்? அப்படிதான் பார்க்கணுமே தவிர, நான் வந்து பொது நலவாதி தான். நான் வந்து இந்துக்கள், கிறிஸ்டின், முஸ்லீம் பாரதில் இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல அனைத்து பேரும் கண்டனத்துக்குரியவர்கள். கண்டிக்கல, அரசு கைது பண்ணல, அரசு வழக்கு போடல. அரசு ஏன் வழக்கு போடல? அப்ப அவர் மு க ஸ்டாலின் தான் தூண்டி விட்டாரா அப்படிதானே கேட்பாங்க மக்கள். கேட்கறதா நான் கேட்கிறேன். அப்ப இவர் தான் தூண்டி விட்டு இந்த பிரச்சனை ஜாதி மாதிரியா நீங்க கணக்கெடுப்பை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, இந்த மதவாரியா பிரச்சனையை உருவாக்குறதுக்கு தானே இந்த பிரச்சனை வந்துச்சு. இது வரைக்கும் இல்லாத சரித்திரத்தை ஏன் உருவாக்குறீங்க? அன்றைக்கே DM Soundararajan படிச்சிருக்கார் பாட்டு, திருப்பரங்குன்றத்திலே நீ சிரித்தாய் முருகா திருத்தணி மலை மேல் அப்படின்னு 6 படையும் சேர்த்து படிச்சிருக்காரு. அப்பவே நீங்க போய் கறி வெட்டி கோழி வெட்டி திங்க வேண்டியதானே? கலைஞர் இருக்கும்போது கூட இந்த மாதிரி நிலைமை நிகழ்வுகள்லாம் நடக்கல. கலைஞரும் ஆட்சி ஆண்டிருக்காரு, இல்லை நிறைய திருப்ப ஆண்ட முதலமைச்சர் அவர்கள், அவர் இருக்கும்போது கூட இந்த நிலைமைகள்லாம் மத ரீதியான நிலைமைகள் இல்லையே. ஏன் இப்ப இதை கிரியேட் பண்றீங்க? ஓட்டு அரசியல் பண்ணுவதற்காக வேண்டி மத ரீதியான சண்டைகள் இழுத்து செல்லக்கூடாது என்பதை நான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மற்றவர்களையும் நான் கேட்டுக்கிறேன்.